உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் எதிர்பார்த்தபடி திரு செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்திலே தன்னை இணைத்துக் கொண்டார். ஆனால் செய்தியாளர்கள் அவரை விடுவதாக இல்லை. ஆதவ் அர்ஜுனா கொடுத்த துண்டை அவர் ஏற்க மறுத்தார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய துண்டை அவர் தோளிலே அணிவித்துக் கொள்வதற்கு மறுப்பு தெரிவித்தார். செய்தி. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையாரினுடைய புகைப்படத்தை தன்னுடைய சட்டை பையிலே இப்பொழுதும் வைத்திருக்கிறார். இது எவ்வகையில் தகும்? செய்தி. அடுத்ததாக ஒரு செய்தியாளர் சந்திப்பில் செங்கோட்டையன் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது தன்னுடைய கருத்தாக தூய்மையான ஆட்சியை வழங்குவதற்காகவே தான் தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்து கொண்டதாக அவர் கூறுகையில், ஒரு பெண் செய்தியாளர் இடைமறித்து, அப்படியானால் நீங்கள் அஇஅதிமுக இதற்கு முன்பாக ஆட்சி செய்த பொழுது அந்த ஆட்சி தூய்மையற்ற ஆட்சியா வினா எழுப்புகின்றார். எல்லா வினாக்களையும் மிக எளிதாக தனக்கே உரிய நடையில் மிக அழகாக தெளிவாக எந்த ஒரு தடையும் இல்லாமல் விடையை பகிர்ந்து அளித்து சென்று விடுகிறார் திரு செங்கோட்டையன். அடுத்ததாக செங்கோட்டையன் குறித்து அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களிடம் வினா எழுப்புகையில், தன்னுடைய கட்சியிலிருந்து மாற்றுக் கட்சியில் சென்ற ஒருவரை பற்றி எந்த ஒரு கருத்தையும் கூறுவதற்கு தேவையில்லை, இப்பொழுது அதற்கான முதன்மை தேவைப்படவில்லை என்று மிக எளிதாக கடந்து செல்கின்றார் திரு எடப்பாடியார். ஆனாலும் அவரினுடைய உடல் மொழியை நாம் பார்க்கையில் அவர் மிகுந்த மன வருத்தத்தோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அடுத்ததாக திரு செங்கோட்டையன் அவர்களை குறித்து நயினார் நாகேந்திரன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரிடம் கேட்கின்ற பொழுது, இவரினால் செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்ததினால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஏதேனும் இழப்பா என்று கேட்க முற்படுகையில், எங்களுக்கு எத்தகைய இழப்பும் கிடையாது என்று அவரும் அவ்வாறான ஒரு எதிர்வினையை ஆற்றுகின்றார். அடுத்ததாக செங்கோட்டையன் அந்த தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த பிறகு எல்லோரும் எதிர்பார்த்த ஒன்று, அவருக்கு எந்த அளவிலான எத்தகைய ஒரு முதன்மையான பொறுப்புகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். செங்கோட்டையனை விட அவரினுடைய எதிர் அணியில் இருக்கக்கூடியவர்கள் யாருமே எதிர்பார்க்காத வகையில் அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்ற அந்த பொறுப்பை செங்கோட்டையன் ஏற்றிருக்கின்றார். செங்கோட்டையனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஈரோடு, கோவை, நீலகிரி இவ்வாறான மாவட்டங்களுக்கு முதன்மை பொறுப்பாளராகவும் அவர் பொறுப்பேற்றிருக்கின்றார். இதற்கெல்லாம் மேலாக விஜய் அவர்கள் செங்கோட்டையன் குறித்து மிகப்பெரிய ஒரு தன்னுடைய காணொளி வாயிலாக செங்கோட்டையனுக்கு வாழ்த்து தெரிவித்தும் செங்கோட்டையனை வரவேற்றும் ஒரு காணொளியை வெளியிட்டிருக்கின்றார். இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது செங்கோட்டையனுடைய அந்த நகர்வு என்பது அரசியலில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பையும் சலசலப்பையும் மற்றவர்களிடம் ஏற்படுத்தியிருக்கிறது என்பதே உண்மையாகும். எப்படி என்றால், தமிழக வெற்றி கழகத்தை இதுவரை இதுகாரும் அவர்கள் மற்றவர்கள், குறிப்பாக பிற கட்சியினர், மற்ற கட்சியினர் குறிப்பிட்டது என்னவென்றால், அவர்களுக்கு அரசியல் தெரியாது, அவர்கள் தற்குறிகள், அவர்களுக்கு எந்த ஒரு அடிப்படை அரசியலும் தெரியாது என்றே அவர்கள் தங்களுடைய எதிர்பார்ப்பை கூறி வந்தார்கள். ஆனால் திரு செங்கோட்டையன் அந்த கட்சியிலே சேர்ந்த பிறகு அடுத்தடுத்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகின்றன என்பதை பற்றி அவர்கள் தங்களுக்குள்ளாகவே கூடி பேசி வருகின்றனர். குறிப்பாக அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், பொதுக்குழுக்கள், அடுத்ததாக செயற்குழு கூடுவது, விஜயனுடைய அந்த பரப்புரை திட்டமிடல் எப்படியெல்லாம் மாறப்போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எல்லாவற்றிலும் கைதேர்ந்தவர் திரு செங்கோட்டையன். அவரினுடைய அந்த நகர்வு எத்தகைய மாற்றத்தை தமிழக அரசியலிலே ஏற்படுத்தப் போகிறது என்பதை அடுத்தடுத்து பார்க்கலாம். மற்றும் இதன் பிறகு நாம் பார்க்கக்கூடியது என்னவென்றால், தமிழக வெற்றி கழகம் இதற்கு முன்பாக இருந்த ஒரு நிலையை தாண்டி அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை முன்னோக்கி செல்கிறது என்பதைத்தான் நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இனி அடிப்படை கட்டமைப்பு முதற்கொண்டு வேட்பாளர்களை தேர்வு செய்கின்ற அந்த நிலை வரை செங்கோட்டையனுடைய கை ஓங்கியிருக்கும் என்பதே உண்மையாகும். எல்லோரும் கூறக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், 234 தொகுதிகளிலும் தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய வேட்பாளர்களை நிறுத்துவதற்கான ஆள்களை தேடிக்கொண்டிருக்கிறது. அவ்வாறான வேட்பாளர்களாக நிற்கக்கூடிய அளவிற்கான வாய்ப்புள்ள ஒரு செல்வாக்கு மிக்க ஆட்கள் அந்த கட்சியிலே இல்லை என்பதை சுட்டிக்காட்டுவதாகவே இத்தகைய இவ்வாறான தொடர்ச்சியான நிகழ்வுகள் வெளிப்படுத்தி வந்தன. ஆனால் திரு செங்கோட்டையன் சென்ற பிறகு அடுத்தடுத்து யாரெல்லாம் அந்த தமிழக வெற்றி கழகத்திலே இணையப் போகிறார்கள், அந்த வேட்பாளர் பட்டியலிலே இடம் பிடிக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
இந்த செயல்பாடுகளில், இந்த நகர்வுகளில் அமித்ஷாவினுடைய முன்னெடுப்பு, அமித்ஷாவினுடைய நகர்வு இங்கே வெளிப்படுகிறதா என்றால் இல்லை என்றே நம்முடைய பார்வைக்கு நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் அமித்ஷாவால் கைவிடப்பட்டவராகத்தான் செங்கோட்டையன் கருதப்படுகின்றார். அவரினுடைய கடந்த சில நாள்களினுடைய செயல்பாடுகளை பார்த்தால் அமித்ஷாவினால் கைவிடப்பட்ட ஒருவர் தனக்கும் ஓபிஎஸ்ஸினுடைய நிலை வந்துவிடக்கூடாது என்பதை அறிந்து முன்னேற்பாடாக தானாகவே முந்திக்கொண்டு, ஏனென்றால் ஆடிய காலும் பேசிய பாடிய வாயும் நிற்காது என்பதை போன்று முழுக்க முழுக்க அரசியல் களத்தில் பம்பரமாக சுழன்று கொண்டிருந்த செங்கோட்டையன் செயல்பாடற்று இருப்பதற்கு விரும்பாத ஒருவராக தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்து கொண்டார். எனவே அடுத்தடுத்து அரசியல் களங்கள் சூடு பிடிக்க தொடங்கி இருக்கின்றன என்பதே உண்மை. அடுத்து ஒரு காணொளியில் பார்ப்போம். வணக்கம்.